வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. Katrathu tamil பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வச்சுருக்க பேரண்ட்ஸ் கண்டிப்பாக என்னோடய பதிவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் இருக்குங்க. வாங்க இன்னைக்கு வகுப்புக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் என்ன அப்படின்னா ஒரு பாடல் தாங்க. வாங்க பசங்களா, இன்றைக்கி நம்ம பாடல் பார்க்கலாம். பாடல்னால் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் தானே? சரி, நம்ம இப்போ பாட்டு பார்க்க போகிறோம். அதனால் எல்லோரும் என்ன பண்ணுங்கள், எந்திரிச்சு நின்றுட்டு ஆடிக்கிட்டே பாடலாமா? ஃபஸ்ட்டு தலைப்பு சொல்லுங்கள். கைவீசம்மா கைவீசு. பாடலினுடைய தலைப்பு என்ன? கைவீசம்மா கைவீசு. போகலாமா? வாங்க. கைவீசம்மா கைவீசு, பள்ளிக்கு போகலாம் கைவீசு. சொல்லுங்க. கைவீசம்மா கைவீசு, பள்ளிக்கு போகலாம் கைவீசு, பாடம் படிக்கலாம் கைவீசு, கணிப்பொறி கற்கலாம் கைவீசு. கை வீசிக்கிட்டே பாடுங்க. அப்படிதான். கவிஞராகலாம் கைவீசு, அறிவியலை அறியலாம் கைவீசு. கவிஞராகலாம் கைவீசு, அறிவியலை அறியலாம் கைவீசு. அறிஞராகலாம் கைவீசு, அறிவை வளர்க்கலாம் கைவீசு. அறிஞராகலாம் கைவீசு, அறிவை வளர்க்கலாம் கைவீசு. கையை வீசிக்கிட்டே ஆடுங்க. நடந்து வாங்க அப்படியே. நன்று நன்று, மிக நன்று. கீழே விழுந்துடாதீங்க. வாங்க அடுத்த லைனுக்கு போகலாம். அன்பாய் அன்பாய் வாழலாம் கைவீசு, விளையாட போகலாம் கைவீசு. அன்பாய் வாழலாம் கைவீசு, விளையாட போகலாம் கைவீசு, வெற்றி பெறலாம் கைவீசு, கைவீசம்மா கைவீசு. இந்த மாதிரி வீட்டில் போயிட்டு என்ன பண்ணணும் இன்றைக்கி அப்படின்னா, பாட்டு பாடிக்கிட்டே இந்த ரெண்டு பேரும் எப்படி ஜாலியாக பாடிக்கிட்டே ஆடிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, நடந்துக்கிட்டு. அதே மாதிரி தான் நம்மளும் இன்றைக்கி என்ன பண்ணுறோம், பாட்டு பாடிக்கிட்டே இந்த ஆடிக்கிட்டே இந்த பாடலை நம்ம கற்றுருக்கோம். வீட்டில் போயிட்டு என்ன பண்ணணும், நீங்களும் இதே மாதிரி பாடி பார்த்துட்டு வாங்க. நாளைக்கு வந்து சொல்லணும், சரிங்களா? திரும்பி ஒரு தடவை பாடலாமா? கைவீசம்மா கைவீசு, பள்ளிக்கு போகலாம் கைவீசு, பாடம் படிக்கலாம் கைவீசு, கணிப்பொறி கற்கலாம் கைவீசு, கவிஞராகலாம் கைவீசு, அறிவியலை அறியலாம் கைவீசு, அறிஞராகலாம் கைவீசு, அறிவை வளர்க்கலாம் கைவீசு, அன்பாய் வாழலாம் கைவீசு, விளையாட போகலாம் கைவீசு, வெற்றி பெறலாம் கைவீசு, கைவீசம்மா கைவீசு. பாடல் பிடிச்சிருந்துச்சா? நீங்களும் இதே மாதிரி என்ன பண்ணணும், ஆடிக்கிட்டே பாடணும். வீட்டில் போயிட்டு ஒரு தடவை பாடி பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வகுப்பில் சந்திக்கலாமா? நன்றி.